Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தஞ்சையில் இருந்து கோவை வந்த ரயிலில் உறங்கிக் கொண்டிருந்த தன்னை நள்ளிரவில் எழுப்பிய நபர் சம்பந்தமின்றி தன்னிடம் பேசியதாகவும் அவரால் தனது உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறி கோவையைச் சேர்ந்த அகில பாரத மக்கள் கட்சியின் தலைவரும் அகில பாரத பிராமணர் சங்க நிர்வாகியுமான ராமநாதன் என்பவர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் ராமநாதன். இவர் அகில பாரத மக்கள் கட்சி என்ற அமைப்பை துவங்கி அதன் தலைவராக பதவி வகித்து வருகிறார். அதே வேளையில் அகில பாரத பிராமணர் சங்க நிர்வாகியாகவும் உள்ளார். இந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்ட யாரையும் விடுதலை செய்யக்கூடாது என வலியுறுத்தி சென்னை டிஜிபி அலுவலகத்தில் மனு ஒன்றை அளித்த அவர், அதைத் தொடர்ந்து தஞ்சாவூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு பின்னர் அங்கிருந்து நேற்று இரவு செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் கோவைக்கு வந்துள்ளார். ரயில் கரூர் அருகே வந்தபோது நள்ளிரவு வேளையில் திடீரென்று அவரை எழுப்பிய நபர் ஒருவர் தண்ணீர் வேண்டுமா என கேட்டுள்ளார். அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் சம்பந்தமே இல்லாமல் தண்ணீர் வேண்டுமா என கேட்ட நபர் மீது ராமநாதனுக்கு சந்தேகம் ஏற்படவே உடனடியாக அவர் ரயில்வே காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஈரோடு ரயில் நிலையத்தில் வைத்து சந்தேகத்திற்கு இடமான அந்த நபரை ரயில்வே போலீசார் பிடித்து விசாரணைக்கு உட்படுத்திய போது அந்த நபர் கேரள மாநிலம் கண்ணூரைச் சேர்ந்த இப்ராஹிம் என்பது தெரியவந்தது. அவரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ராமநாதன் மற்றும் அகில பாரத பிராமணர் சங்க நிர்வாகிகள் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். அப்போது செய்தியாளர்களிடையே பேசிய ராமநாதன்,
வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர். பதினொன்றாம் தேதி கமிஷனர் ஆஃபீஸில் கோவை குண்டுவெடிப்பு கைதிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தலைமை செயலாளர் அவர்களையும் உள்துறை செயலாளர் அவர்களையும் சந்தித்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். கோவை குண்டுவெடிப்பு கைதிகளை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி, இவங்களை வெளியே விடணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்னமோ சுதந்திர போராட்ட தியாகின்னு நினச்சி எஸ்டிபிஐ கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள் அனைத்தும் அவங்கள வெளியே விடணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம், சிறை நிரப்பும் போராட்டம். ஒரு எம்எல்ஏ கூட சட்டசபையில் பேசுகிறாரு, அவரை வெளியே விடணும்னு சொல்லி. இப்போ கூட இன்னும் அடுத்த வாரம் போல் ஒரு ஆர்ப்பாட்டம் கூட வச்சுருக்காங்க. எதிர்கட்சி ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் சமயத்தில் அவங்கள வந்து வெளியே விடுறதா ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்ததாகவும், அதில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, தேர்தல் போது சொல்லியிருக்கீங்க வெளியே விடணும்னு சொல்லி, அதை நிறைவேற்றணும்னு சொல்லி இப்போ ஒரு வலியுறுத்தி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க.
இதெல்லாம் கண்டித்து நாங்கள் க கம்ம சென்னை தலைமைச் செயலகத்தில் பெட்டிஷன் கொடுத்தோம். கொடுத்துட்டு நான் தஞ்சாவூர் போயிட்டேன். அங்கே ஆர்டிஓ பீஸ் கமிட்டி மீட்டிங் இருந்தது. அதை முடிச்சுட்டு ரிட்டன் செம்மொழி எக்ஸ்பிரஸில் வந்துட்டு இருக்கும்போது இரவு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். கரூர் கிட்ட வரும்போது ஒரு அடையாளம் தெரியாத நபர், எனக்கு யாருன்னே தெரியாது, அவர் வந்து முதுகை தட்டுறாரு. தட்டி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது முதுகை தட்டி தண்ணி வேணுமான்னு கேட்குறாரு. ஏன்னா கம்பார்ட்மெண்ட்டே இருட்டு, எல்லாம் லைட்லாம் ஆஃப் பண்ணி எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, என்ன எதுக்குடா எழுப்பி தண்ணி வேணுமான்னு கேட்குற அப்படின்னு கேட்கும்போது ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் பேர் இப்ராஹிம் அப்படிங்கிறாரு, காசர்கோடு அப்படிங்கிறாரு. அந்த ஒரு அச்சுறுத்தல் காரணமாக நான் கரூர் காவல் நிலையத்தில் இப்போ ரயில் போலீஸில் தகவல் கொடுத்தோம். ட்ரெயின் அங்கேருந்து மூவ் ஆனதுனால ஈரோடு காவல்துறை அவங்கள கைது செய்தாங்க. ரயில்வே காவல்துறை கைது செய்து அவரை கரூருக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் கரூரில் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அதுக்கு சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. அது என்னங்கிறது உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறத கேட்டு.
அனைத்து பிராமண சங்கங்களின் கூட்டமைப்பு குழு தலைவர் வழக்கறிஞர் பி கே பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். தொடர்ந்து பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்தியும் அவர்களை அச்சுறுத்தியும் வருகின்ற காலமாக இது மாறிவிட்டது. நமது பிராமண சங்கங்களின் தலைவரும் அகில பாரத மக்கள் கட்சி நிறுவன தலைவருமான எஸ் ராமநாதன் அவர்கள் சமூக சேவையாற்றி வருகிறார். அவர் கடந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு பதிமூ பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை செயலகம் சென்று சமூகத்தினுடைய அக்கறையில் குண்டுவெடிப்பு கைதிகளை விடுதலை செய்யக்கூடாது என்று ஒரு மனுவினை அளித்து அவர் அலுவலாக தஞ்சாவூர் சென்றுள்ளார். அங்கே சென்றுவிட்டு செம்மொழி எக்ஸ்பிரஸில் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு வந்து கொண்டிருக்கும் பொழுது இரவு ஒரு மணி நடுநிசியில் அடையாளம் தெரியாத ஒருவர் அவர் முதுகை தட்டி தண்ணீர் வேண்டுமா என்று கேட்டு அச்சுறுத்தியுள்ளார். இது வந்து குண்டுவெடிப்பு பெட்டிஷன் கொடுத்ததனுடைய தொடர்ச்சியாக இருக்குமோ என்ற அச்சம் அவருக்கு ஏற்படுத்தும் வகையில் இது நடந்துள்ளது. இது விஷயமாக உடனடியாக அவர் ரயில்வே காவல் நிலையத்திற்கு புகார் அளித்துள்ளார். இது சம்பந்தமாக ரசீது கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நடவடிக்கை எடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக நாங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர் ஆணையாளரை பார்த்து ஒரு அனைத்து பிராமண சங்க கூட்டமைப்பு சேர்ந்து எல்லா சங்க தலைவர்களும் சேர்ந்து பார்த்து கமிஷனரை பார்த்து கொடுத்து இவருக்கு தக்க பாதுகாப்பும் பிராமண சமுதாய தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும், இது மாதிரி அச்சுறுத்தல்கள் இனிமேற்கொண்டும் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாப்பு கொடுக்க சொல்லி மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.